அதே மாதிரி பாருங்க, இன்னும் இந்த மௌலிதை நியாயப்படுத்தும் பொழுது இன்னொரு விஷயத்தையும் சொல்லி நியாயப்படுத்துறாங்க. இதுல சொல்லப்பட்ட கருத்து கரெக்ட் தானே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவத்தை மன்னிப்பாங்க தானே என்பதற்கு என்ன கருத்தை முன்வைக்கிறாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஆயிஷா அவங்க சொல்லக்கூடியதையும் கேட்டுருங்க.
புகாரியில 5961வது ஹதீஸுங்க. கிதாபுல் லிபாஸ் என்கிற கிதாபில பாபு மல்லம் யதுகுல் பைத்தன் ஃபீஹி சூரத்துன் என்கிற அந்த அத்தியாயத்தில ஒரு ஹதீஸ் என்னது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா பீவி ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டிற்கு போறாங்க. போகும்போது அங்க பார்க்கறாங்க ஒரு கர்டன், உருவப்படங்கள் எல்லாம் உள்ள ஒரு கர்டன் அங்கே தொங்குகிறது. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாசல்லே நிக்கிறாங்க. காம அலல் பாப், வாசல்லே நிக்கிறாங்க, வீட்டுக்குள்ள போகல. ஃபலம் யதுகுல், நபிகள் நாயகம் வீட்டிற்குள்ளே போகவில்லை. உடனே ஆயிஷா பீவி ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு புரிஞ்சிட்டு ஏதோ பிரச்சனைகள், ரசூலுல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஏதோ நடந்திருக்கிறது என்று விளங்கிக் கொண்ட சையதத்துனா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், தான் பாயிண்ட், நல்லா கவனிங்க. யா ரசூலல்லாஹ் அதூபு இலல்லாஹி வ இலா ரசூலிஹி. எப்படி? அதூபு இலல்லாஹி வ இலா ரசூலிஹி, நபியே நான் அல்லாஹ்விடத்திலும் தௌபா செய்கிறேன், அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலும் தௌபா செய்கிறேன். தௌபாவை ஏற்றுக்கொள்ள யாருங்க? அல்லாஹ் தானே ஏற்றுக்கொள்வான். ஆனா ஆயிஷா பி இப்படி சொல்றாங்க, அதூபு இலல்லாஹி வ இலா ரசூலிஹி, நான் அல்லாஹ்விடத்திலும் தௌபா செய்கிறேன், வ இலா ரசூலிஹி, அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலும் தௌபா செய்கிறேன். மாதா அக்னபுத்து, நான் என்ன பாவம் செய்தேன் நபியே என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறான்.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டிற்கு வர்றாங்க. உள்ள வந்து உருவம் பொறிக்கப்பட்ட ஒரு துணி இருக்கிறது. அதை பார்த்தவொடனே ரசூலுல்லாஹ் உள்ள வராம வெளியவே நின்னுக்கிட்டாங்க. இதை பார்த்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, அதூபு இலல்லாஹி வ இலா ரசூலிஹி, நான் இறைவனின் பக்கமும் தௌபா செய்கிறேன், இறைவனுடைய தூதரின் பக்கமும் தௌபா செய்கிறேன். மா அதுனபுத்து, நான் என்ன தவறு செய்தேன் என்று கேட்கக்கூடிய அந்த வாசகங்கள் வருது. ஆதாரபூர்வமான நபிமொழி தான். இதை எடுத்து சொல்லி அந்த வழிகேடர் என்ன வாதத்தை முன்வைக்கிறாரு? ஆயிஷா அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்களா?
நான் அல்லாஹ்விடத்திலேயும் பாவ மன்னிப்பு தேடுகிறேன், அல்லாஹ்வின் தூதரிடத்திலேயும் பாவ மன்னிப்பு தேடுகிறேன். அப்ப ரெண்டு பேரிடத்துல பாவ மன்னிப்பு தேடுறேன். அப்ப அல்லாஹ்விடத்திலையும் பாவ மன்னிப்பு தேடிக்கிடலாம், அல்லாஹ்வின் தூதரிடத்திலையும் பாவ மன்னிப்பு தேடிக்கிடலாம். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே அங்கீகரிச்சிருக்கிறாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே அந்த காரியம் செஞ்சிருக்கிறாங்க என்று தங்களுடைய வழிகேட்டை நியாயப்படுத்த, மௌலீது என்ற அந்த வழிகேட்டை நியாயப்படுத்த இந்த பரேலேவிகள் என்ன வாதத்தை முன் வைக்கிறாங்கன்னு பார்த்துக்கிடுங்க. அப்ப இதுல நம்ம என்ன சொல்றோம்? இப்படி ஒரு விஷயத்தை நம்ம சொல்லலாமா? ஒரு வார்த்தை வருகிறது, அது அல்லாஹ்வோடும் இணைக்கப்படுகிறது, அல்லாஹ்வின் தூதரோடும் அந்த வார்த்தை இணைக்கப்படுகிறது. ரெண்டிற்கும் ஒரே அர்த்தம் கொடுக்கலாமா? நான் அல்லாட்டையும் தௌபா செஞ்சேன், அல்லாஹ்வுடைய தூதர்ட்டையும் தௌபா செஞ்சேன், இப்படி ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம் கொடுக்கலாமா? அப்படி கொடுப்பதாக இருந்தால் இன்னொரு குர்ஆன் வசனத்தை நான் சொல்றேன், அந்த குர்ஆன் வசனத்துக்கு அர்த்தம் வைங்க பாப்போம், ரெண்டிற்கும் ஒரே கருத்தை கொடுங்க பாப்போம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வ வஸைனல் இன்சான பி வாலிதைஹி ஹுஸ்னா, மனிதர்களுக்கு அவர்களுடைய பெற்றோர்கள் குறித்து நாம் வலியுறுத்துகிறோம். ஹமலத்துஹு உம்முஹு வஹனன் அலா வஹன், அவனுடைய தாய் சிரமத்திற்கு மேல் சிரமப்பட்டு அவனை பெற்றெடுத்தாள். வ ஃபிசாலுஹு ஃபி ஆமைன், அவன் பாலருந்து பருவம் என்பது 2 ஆண்டுகள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் அடுத்து சொல்லுகிறான், அனிஷ்குர்லி வலி வாலிதைக்க, எனக்கும் உங்களுடைய பெற்றோருக்கும் நீங்கள் நன்றி செலுத்துங்கள். அல்லாஹ் என்ன வார்த்தை பயன்படுத்துறான்? ஷுக்கூர் என்ற இந்த வார்த்தையை, நன்றி செலுத்துதல் என்ற வார்த்தையை அல்லாஹ் சொல்லுகிறான், எனக்கும் நன்றி செலுத்தணும், உங்களுடைய பெற்றோருக்கும் நன்றி செலுத்தணும். அதை இந்த வழிகேடர் மாதிரி புரிகிறதா இருந்தா, இந்த கெட்ட பரேலவி கூட்டத்தை போல நாம் புரிவதாக இருந்தால் எப்படி அர்த்தம் சொல்லணும்? இறைவனுக்கு சுக்கூர் செய்யறதுனா தொழுகலாம், இறைவனுக்கு சுக்கூர் செய்யறதுனா சஜிதா பண்ணலாம், இறைவனுக்கு சுக்கூர் செய்யறதுனா நோன்பு வைக்கலாம், மார்க்கம் அனுமதிச்ச ஏதாவது ஒரு நன்மைகளை செய்யலாம். அப்ப அதே மாதிரி தாயுடைய காலிலும் விழலாம் சொல்லுவார்களா? தாய்க்காகவும் தொழலாம் சொல்லுவார்களா? தாய்க்காகவும் நோன்பு வைக்கலாம் சொல்லுவார்களா? தாயிடத்துல நன்மை எதிர்பார்த்து இன்ன பிற காரியங்களை செய்யலாம் சொல்லுவார்களா? வழிகேடர்கள் சொன்னாலும் சொல்லுவாங்க. இவங்க போற போக்க பார்த்தா அப்படித்தான் இருக்குது, அல்லாஹ்வுக்கு செய்யற மாதிரியான காரியத்தை தாய்க்கு செய்யறது தப்பு இல்லை என்று சொன்னாலும் சொல்லுவார்கள். அப்ப இது அழகா புரியுதா இல்லையா? நன்றி செலுத்துதல் என்ற இந்த வார்த்தை இறைவனோடு சேர்க்கும் பொழுது அது தொழுகிறது, நோன்பு வைக்கிறது, இறைவனுக்காக சுஜூது பண்றது, இதை உள்ளடக்கும். தாயோடு சேர்க்கும் பொழுது தாய்க்கு கட்டுப்பட்டு நடக்கணும், அவங்களுக்கு அவங்கள மதிச்சு நடக்கணும், அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் என்று இந்த விஷயங்கள் புரியுதா இல்லையா? அதே மாதிரி குர்ஆன்ல இன்னொரு வசனமும் வருகிறது. இன்னல்லாஹுவ மலாயிகத்துஹு, அல்லாஹுவும் அவனுடைய வானவர்களும் யுஸல்லூன அலன் நபி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுகிறார்கள்.
அல்லாஹ்வும் ஸலவாத்து சொல்றான், அல்லாஹ்வுடைய மலக்குமார்கள் இருக்கிறாங்கல்ல அவங்களும் ஸலவாத்து சொல்றாங்க. அதுக்கு அடுத்த வசனத்துல வருது, இறை நம்பிக்கையாளர்களாகி நீங்களும் ஸலவாத்து சொல்லுங்க. அப்ப ஸலவாத்து என்ற வார்த்தை மூன்று பேருக்கும் வருகிறது. இதை இந்த வழிகேடர்களுடைய வாதத்துல புரியுறது எப்படி புரியணும்? இப்ப மனிதர்கள் ஸலவாத்து சொல்றதா இருந்தா அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தந்த அந்த துவா இருக்கிறது. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மது, அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு துவா செய்கிறது, இறைவா இந்த தூதருக்கு நீ அருள் புரி, இவங்களுக்கு நீ பரக்கத் செய்யி என்று துவா செய்கிறது. மலக்குமார்கள் ஸலவாத் சொல்றது கூட அதுவும் இறைவனிடத்துல கோரிக்கை வைக்கிறது, இறைவா இந்த நபிக்கு அருள் புரி, அவங்களுடைய குடும்பத்தாருக்கு அருள் புரி. அல்லாஹ் ஸலவாத்து சொல்றான்னு வருதே, இது எல்லாத்தையும் அத்தூபு இலல்லாஹி வ இலா ரசூலிஹி, நான் அல்லாஹ்விடமும் தௌபா செய்கிறேன், அல்லாஹ்வின் தூதரிடம் தௌபா செய்கிறேன் என்று இந்த வழிகேடர் அர்த்தம் வைத்தாரே, அதே மாதிரி இங்க அர்த்தம் வைக்கிறதா இருந்தா எப்படி வரும்? அல்லாஹ்வும் ஸலவாத்து சொல்லுகிறான். அப்ப ஸலவாத்துனா என்ன அர்த்தம்? இறைவா அவங்களுக்கு அருள் புரின்னு அர்த்தம். அப்ப அல்லாஹ் ஸலவாத்து சொன்னா அல்லாஹ்வுக்கு மேல இன்னொரு அல்லாஹ் இருக்கானோ? அவங்க ஸலவாத்து சொன்னா அதுக்கு மேல இன்னொரு அல்லாஹ் இருக்கானோ? அப்ப ரெண்டு அல்லாஹ் இருந்து மூணு அல்லாஹ் இருந்து அதுல இந்த அல்லாஹ் அவங்கள்ட்ட துவா செய்யறாங்களோ, இந்த முகமது மேல நீங்க ஸலவாத்து புரிஞ்சிருங்க, அவங்களுடைய குடும்பத்தார் மேல ஸலவாத்து புரிஞ்சிருங்க என்று இப்படித்தான் புரிவீங்களா? இவர்கள் புரிந்தாலும் புரிவாங்க, இவங்களுடைய போற போக்குகள் எல்லாம் அப்படித்தான் இருக்கிறது. அப்ப இதுலெல்லாம் நம்ம கரெக்டா இருக்கிறோமா இல்லையா? ஒரு வார்த்தை இறைவனோடு பயன்படுத்தும் பொழுது அது ஒரு விதம், இறைவன் அல்லாத அடுத்தவர்களோடு பயன்படுத்தும் பொழுது அது வேறு விதம். புரிகிறோமா இல்லையா? அதுதான் இந்த ஹதீஸிலேயும் அத்தூபு இலல்லா என்று வரும் பொழுது நான் அல்லாஹ்விடம் தௌபா செய்கிறேன், அதே மாதிரி வ இலா ரசூலிஹி, நான் அல்லாஹ்வின் தூதரின் பக்கம் திரும்புகிறேன். அத்தூபுவுக்கு அந்த அர்த்தமும் இருக்குதுல்ல. அல்லாஹ்வுடைய தூதரின் பக்கம் திரும்பணும்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்களோ அந்த சட்டத்திட்டத்தை நான் கடைபிடிக்கிறேன், அதை நான் கேட்டு நடக்க போறேன் என்று அத்தூபு இலா ரசூலிஹின்னு வருவதற்கு இந்த அர்த்தம். நான் இறை தூதர் இதற்கு என்ன தீர்ப்பு சொல்றாங்களோ அந்த தீர்ப்புக்கு வந்துடுறேன். அப்ப அழகா நமக்கு விளங்குது இல்ல? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்ன வார்த்தை, நான் அல்லாஹ்விடத்திலேயும் தௌபா செய்கிறேன், அல்லாஹ்வுடைய தூதர் இதற்கு என்ன தீர்ப்பு சொல்றாங்களோ அந்த தீர்ப்புக்கு கட்டுப்பட்டு நடக்கிறேன் என்று சொன்ன வாசகத்தை, இப்படி வரக்கூடிய இந்த நபிமொழியை இந்த வழிகேடர்கள் எதற்கு திணிக்கிறாங்க? ஒண்ணு, பலவீனமான செய்தியை சொல்லி மௌலிதில் எழுதப்பட்ட அந்த தவறுகளை முட்டு கொடுக்கிறாங்க, அல்லது ஆதாரபூர்வமான நபிமொழிகள்ல என்ன கருத்து அங்க சொல்லப்படுதோ அதற்கு நேர் மாற்றமான கருத்துல வழங்கி இப்படி முட்டு கொடுக்கிறாங்களே. இப்படி ஹதீஸ்ல இல்லாத ஒரு விஷயத்தை, அல்லாஹ்வின் தூதர் கற்றுத்தராத ஒரு விஷயத்தை அவங்க மேல இட்டு கட்டக்கூடியவங்களாக இருந்தால் இது எவ்வளவு பெரிய ஒரு பாவம். ரசூலுல்லாஹ் கண்டிக்கலையா? மன் கதிப அலைய முத்தஅம்மிதன் ஃபல்யதபவ்வ மக்அதஹு மினன் நார். யார் என் மீது வேண்டுமென்ற இட்டு கட்டுகிறார்களோ அவர்கள் தன்னுடைய தங்குமிடத்தை நரகத்தில் அமைத்துக் கொள்ளட்டும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல. அப்ப இந்த வழிகேடர்கள் முழுக்க முழுக்க இறை தூதர் மீது இட்டு கட்டக்கூடிய, இறை தூதரை எனக்கு பாவ மன்னிப்பு கொடுக்கக்கூடிய ஆற்றல் இல்லை. பாவ மன்னிப்பு தருவதாக இருந்தால், பாவங்களை மன்னிப்பதாக இருந்தால் அது முழுக்க முழுக்க இறைவனால் தான் செய்ய முடியும் என்று நமக்கு துவாக்களில் கற்றுத் தந்திருக்க, இந்த அதிகாரத்தை இறைவன் யாருக்கும் கொடுக்காம இருக்க, இந்த வழிகட்ட பரலேவிகள் அந்த அர்த்தத்தை நியாயப்படுத்துவதற்காக எப்படிப்பட்ட வழிகேடான வாதங்களை மக்களுக்கு மத்தியில் முன்வைக்கிறாங்கன்னு பாருங்க. இந்த ஆயிஷா ரதியல்லாஹு அவங்களுடைய செய்தியை பத்தி சொல்றாங்கல்ல, அதுல கூட இதே ஆயிஷா ரதியல்லாஹு அவங்க தொடர்பாக இன்னொரு செய்தி வருது பாருங்க. இந்த செய்தியில என்ன இருக்குது? ஆயிஷா ரதியல்லாஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அத்தூபு இலல்லாஹி வ இலா ரசூலிஹி, நான் அல்லாஹுவின் பக்கமும் அவனுடைய தூதரின் பக்கம் தௌபா செய்கிறேன் அப்படி அர்த்தம் வச்சாங்கல்ல. தௌபாவே நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவங்கள்ட்ட தான் கேட்கணும்னு வச்சாங்கல்ல. ஆனா இது வந்து இவங்களா வைக்கக்கூடிய அர்த்தம், ஹதீஸ்ல இல்லாத அர்த்தம், மார்க்கத்திற்கு முரணான அர்த்தம். மார்க்கத்திற்கு முரணான அர்த்தம் வைக்கிறாங்களே. இன்னொரு நபிமொழிகள்ல இது தொடர்பாக வேற ஒரு விஷயம் பதிவு செய்யப்படுது. ஆயிஷா அவங்க மேல அவதூறு சொல்லப்படுது. அவதூறு அந்த நயவஞ்சக கூட்டத்தில் உள்ளவங்க அவதூறு பரப்பி விடுறாங்க. முஸ்லிம்களுக்கு மத்தியில் அந்த அவதூறு பரவுகிறது. அப்படி பரவக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஆயிஷா அவங்கள பார்த்து என்ன சொன்னாங்க? ஆயிஷாவே, நீங்க ஏதாவது தவறு செஞ்சிருந்தா நீங்க அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு தேடிக்கிடுங்க. தன்னுடைய மனைவியை பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்களே, நீங்க ஏன்ட்ட மன்னிப்பு கேளுங்க, உங்கள்ட்ட இந்த மாதிரி ஒரு பிரச்சனை மக்கள்கிட்ட பரவிக்கிட்டு இருக்குது இல்ல, நீங்க தப்பு செஞ்சா ஏன்ட்ட மன்னிப்பு கேளுங்கன்னு சொன்னாங்களா? நீ அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்றாங்களே. அப்ப இவங்க எப்படி பிரிக்கிறாங்கன்னு பாருங்க. தௌபா செய்ய ஒரு பெரிய பாவமாக இருந்தால் அது அல்லாஹ்ட்ட கேட்கணும், சின்ன பாவமா இருந்தா அது ரசூல்கிட்ட கேட்கணும். இவங்களுடைய நிலை அப்படித்தானே இருக்குது. அந்த திரைச்சியில மாட்டினது சாதாரண விஷயமா பாக்குறாங்க. அதனால நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவங்கள்ட்ட தௌபா செய்யறோம் என்று சொல்றாங்களே. அப்ப பெரும் பாவம் என்றால் அதை மன்னிப்பதற்கு அல்லாஹ் தகுதியானவன். சின்ன பாவம்னா அல்லாட்டெல்லாம் வேண்டாங்க, ரசூல்கிட்ட கேட்டுக்கிடலாம் என்ற ஒரு நிலைதானே இவர்களிடத்துல பார்க்க முடியுது. இன்னும் இந்த நிலை எப்படி இருக்குது பாத்தீங்களா? இன்னைக்கு கிறிஸ்துவர்கள்ட்ட நம்பிக்கை இருக்குது இல்ல, நம்மளுடைய பாவத்துல வந்து பிதாவுக்கு பாதி, சுதாவுக்கு பாதி, பரிசுத்த ஆவிக்கு பாதி என்று சொல்லி இப்படி கிறிஸ்துவர்கள் பங்கு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்களே, அந்த வேலையை தான் நீங்க இங்கிருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. தங்களை முஸ்லீம்னு சொல்லிக்கிட்டு நாங்க இஸ்லாத்தை பிரச்சாரம் பண்றோம், இஸ்லாத்தை தான் கடைபிடிக்கிறோம்னு சொல்லிக்கிட்டு நீங்க அப்படித்தானே பங்கு வைக்கிறீங்க. பெரிய பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிருவான், சின்ன சின்ன பாவங்கள் நபி மன்னிச்சிருவாங்க என்று அவர்களுடைய வேலை இங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களே. அப்ப இப்படித்தான் பாவ மன்னிப்பை கூறுபடக்கூடிய. அதனால தான் நாங்க சொல்றோம், இந்த மௌலிதை படிக்காதீங்க, இந்த மௌலிது வந்து இது ஷரீஃப் கிடையாது, இது உங்களுக்கு மகத்துவத்தை தர்றது கிடையாது, இது உங்களை இணை வைப்பை நோக்கி கொண்டு போய் தள்ளுது, உங்களை ஷிர்கான காரியத்திற்கு கொண்டு போய் தள்ளுது, நிரந்தர நரகத்திற்கு கொண்டு போக போகுது. எனவே இந்த மௌலித நோய் எடுக்காதீங்க, அதை எடுத்து படிக்காதீங்க என்று நான் பிரச்சாரம் செய்வதற்கு இது போன்ற நிலைகள் இதுல இருக்குது என்பதுதான் காரணம். இறுதியாக இதை விளங்குவதற்கு ரொம்ப அதிகமான சிரமம் தேவையில்லை. நம்ம மார்க்கத்துல எல்கேஜி லெவல்ல ஒரு ஆள் இருந்தா அவருக்கே போதுமானது இதை விளங்குறதுக்கு. இப்ப அவரே ஒரு தப்பு நம்ம ஒரு தப்பு செஞ்சிட்டோம், தப்பு செஞ்ச உடனே இயல்பாக நம்மள்ட்ட என்ன வருது? அஸ்தோஃபிருல்லா, அஸ்தோஃபிருல்லா, நான் இறைவன்ட்ட மன்னிப்பு கேட்கிறேன், இந்த தப்புக்கு அல்லாட்ட மன்னிப்பு கேட்கிறேன். அப்போ ஒரு சாதாரண எல்கேஜி லெவல்ல இருக்கிறவங்க தான் செய்யக்கூடிய தப்புக்கு அஸ்தக்ஃபிர் ரசூல்னு சொல்றாங்களா? நான் இறை தூதர்ட்ட மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்றாங்களா? அப்ப எல்கேஜி லெவல்ல உள்ளவங்களுக்கு தெரியுது. இது கூட இன்றைக்கு மார்க்கம் படிச்சோம்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு ஏன் தெரிய மாட்டேங்குது? நாங்க 7 வருஷம் கரைச்சு கொடுத்திருக்கிறோம், 10 வருஷம் கரைச்சு கொடுத்திருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய உங்களுக்கே இது புரிய மாட்டேங்குது. இன்னும் அல்லாஹ்வுடைய தூதரை தொழுகையில இருக்கும் பொழுது அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 தொழுகை முடி சொல்லி இருக்கிறாங்கல்ல, அதனுடைய அர்த்தம் என்ன? நான் அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்கிறேன், நான் அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடுறேன், நான் அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடுறேன். இன்னும் அத்தகையாத்துல 2 அமர்வுக்கு இடையில உட்காரும் பொழுது ரப்பி ஃபிர்லி ரப்பி ஃபிர்லி, இறைவன் என்னுடைய தவற மன்னிச்சிரு, இறைவன் என்னுடைய இறைவனை தவற மன்னிச்சிரு என்று இப்படி அல்லாஹ்வுடைய தூதரை சொல்றாங்களே. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் எந்த ஒரு இடங்களிலேயும் தான் பாவத்தை மன்னிப்பேன் என்று சொல்லவே இல்லை. அந்த ஆற்றல் முழுக்க முழுக்க இறைவனுக்கு மட்டும் உள்ள ஆற்றல் என்று அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். நம்ம சமுதாயத்தில் எல்கேஜி லெவல்ல இருக்கக்கூடிய ஆட்களுக்கு கூட பாவத்தை இறைவன் மட்டும்தான் மன்னிப்பான் என்று தெரிந்திருக்க, இந்த சுபஹான மௌலீதிலே இந்த வரிகள் மீறப்பட்டிருக்குதே, இந்த வரிகள் போதாதா? சுபஹான மௌலீதில இணை வைப்பு இருக்குது, மார்க்கத்துக்கு மாற்றமான காரியம் இருக்குது என்பதுக்கு இந்த ஒரு வரி போதாதா? இதுல வரக்கூடிய அந்த பாவ மன்னிப்பு தொடர்பாக வரக்கூடிய அந்த ஒவ்வொரு வரிகளும் போதாதா? அப்ப மௌலீது என்பது அது இணை வைப்பினுடைய கேந்திரமாக இருக்கிறது என்பதற்கு இது மிகப்பெரிய ஒரு ஆதாரமாக இருக்கிறது.